இலகுபடுத்தப்பட்ட திட்டத்தின் கீழ் தனியார் வருமான விபரத்திரட்டு மற்றும் சொத்துக்களினதும் பொறுப்புகளினதும் கூற்று என்பவற்றை நிரப்புவதற்கான வழிகாட்டல் காணொளி. வரி மதிப்பீட்டாண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இலகுபடுத்தப்பட்ட தனியார் வருமான விபரத்திரட்டு இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டின் இருபத்தி நான்காம் இலக்க உள்நாட்டு இறைவரி சட்டத்தின் நூற்றி இருபத்தாறாம் பிரிவின் கீழ் உள்நாட்டு இறைவரி ஆணையாளர் நாயகத்தினால் குறிப்பிடப்பட்டவாறான இலகுபடுத்தப்பட்ட வருமான விபரத்திரட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் வரி மதிப்பீட்டாண்டுக்கான தனியார் வருமான விபரத்திரட்டு தொடர்பான அனைத்து வழிகாட்டுதல்களும் இலகுபடுத்தப்பட்ட தனியார் வருமான வரி விபரத்திரட்டுக்கும் ஏற்புடையதாகும். உள்நாட்டு இறைவரி இணையதளமான W W dot I R D dot G O V dot L K இல் வெளியிடப்பட்டுள்ள இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான தனியார் வருமான வரி விவரத்திரட்டு வழிகாட்டியை கவனமாக வாசிக்கவும். இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு இருபத்தி நான்காம் இலக்க உள்நாட்டு இறைவரி சட்டத்தின் நூற்றி பதிமூன்று ஒன்று ஆவென்னா பிரிவின் பிரகாரம் இ கோப்பிடுதலானது கட்டாயமான தேவைப்பாடு ஆகும். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஏப்ரல் முதலாம் தேதி ஆரம்பிக்கும் வரி மதிப்பீட்டாண்டு முதல் செயல்வலு பெறும் வகையில் ஒவ்வொரு ஆட்களும் அத்தகைய ஆட்களின் வரி விபரத்திரட்டுக்களை கணனி முறை அல்லது கையடக்க தொலைபேசி இலத்திரனியல் சாதனங்களை பயன்படுத்தி இலத்திரனியல் ஊடாக இ கோப்பிடுதல் வேண்டும். இலகுபடுத்தப்பட்ட தனியார் வருமான விபரத்திரட்டு. உள்நாட்டு இறைவரி திணைக்களம் நாட்டிலுள்ள தனியார் வருமான வரி செலுத்துனர்களுக்காக இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வரி மதிப்பீட்டாண்டிலிருந்து மேலும் எளிமையாகவும் இலகுவான முறையை பயன்படுத்தி விவரத்திரட்டினை சமர்ப்பிக்கவும் தன்னார்வ இணக்கப்பாடுகளை உயர்ந்த பட்சம் வரையில் அதிகரிக்கவும், அதாவது வருமானங்கள் மற்றும் கொடுப்பனவுகள் இரண்டினையும் இந்த இலகுபடுத்தப்பட்ட வருமான வரி விவரத்திரட்டு அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த திட்டத்தின் மூலம் யாரால் விபரத்திரட்டினை சமர்ப்பிக்க முடியும்? அதாவது ஊழிய வருமானம் மட்டுமே உள்ள தனிநபர்கள். இரண்டாவது, வட்டி வருமானம் மட்டுமே பெற்றுக்கொள்ளும் தனிநபர்கள், அதாவது வங்கி அல்லது நிதி நிறுவனத்தினால் முற்பண வருமான வரி, அதாவது ஏஐடிஓ வித்ஹோல்டிங் கழிக்கப்பட்டவை. மூன்றாவது, வதிவிடத்தில் பொருத்தப்பட்ட சூரிய கலத்தில் இருந்தான வருமானத்தை பெற்றுக்கொள்ளும் நபர்கள். மேற்கூறிய அதாவது ஒன்று, ரெண்டு அல்லது மூன்று வருமானங்களை சேர்த்து பெற்றுக்கொள்ளும் தனிநபர்கள். அதாவது மேற்கூறிய விவரங்கள் தொடர்பான தகவல்கள் அதாவது ஊழியம் மீது செலுத்தப்பட்ட ஏபிஐடி டி டென் சான்றிதழ் விவரங்கள் ரமிஸ் முறைமையில் தானாகவே நிரப்பப்படும். அத்துடன் வங்கி மற்றும் நிதி நிறுவனங்களினால் கழிக்கப்பட்ட வித்ஹோல்டிங் விவரங்களும் ரமிஸ் முறையில் தானாக நிரப்பப்படும். அல் அல்லாதுவிடின் நீங்கள் அதனை பூர்த்தி செய்தல் வேண்டும். அடுத்து ஐந்தாவது பூஜ்ஜிய வருமானத்தை, அதாவது நில் ரிட்டர்னினை கோப்பிடும் நபர்கள். மேலே உள்ள வகைகளில் ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு அல்லது ஐந்திற்குள் நீங்கள் உட்படவில்லை என்றால் அல்லது உங்களுக்கு தகமை கொடுப்பனவுகள் அல்லது நிவாரண கழிப்பனவுகள், தனிப்பட்ட நிவாரணம் பன்னெண்டு லட்சத்தினை தவிர்ந்த அல்லது வதிவிடத்தில் பொருத்தப்பட்ட சூரிய கலத்திற்கான நிவாரணம் தவிர்ந்த ஏதேனும் நிவாரணங்கள் இருப்பின் இந்த இலகுபடுத்தப்பட்ட வருமான விபர திரட்டு ஏற்புடையதாகாது. அத்தகைய நபர்கள் தனிநபர் சாதாரண வருமான விபர திரட்டினை சமர்ப்பிக்கவும். மொழி. இந்த இலகுபடுத்தப்பட்ட தனிநபர் வருமான வரி விபர திரட்டு மூன்று மொழிகளிலும் சமர்ப்பிக்கலாம். நீங்கள் விருப்பமான மொழியினை தேர்ந்தெடுக்கலாம். அதாவது சிங்கள மொழி, தமிழ் மொழி, ஆங்கில மொழி. பிரயோகிக்கத்தக்க சட்டங்கள் மற்றும் திருத்த சட்டங்கள். இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு இருபத்தி நான்காம் இலக்க உள்நாட்டு இறைவரி சட்டம், இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு பத்தாம் இலக்க உள்நாட்டு இறைவரி திருத்தச் சட்டம், இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டின் நாற்பத்தைந்தாம் இலக்க உள்நாட்டு இறைவரி திருத்தச் சட்டம், இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டின் பதினான்காம் இலக்க உள்நாட்டு இறைவரி திருத்தச் சட்டம் மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் இரண்டாம் இலக்க உள்நாட்டு இறைவரி திருத்தச் சட்டம். வரி மதிப்பீட்டாண்டு என்றால் என்ன? அடிப்படையில் வரி மதிப்பீட்டாண்டு என்பது எந்த ஒரு ஆண்டு ஏப்ரல் முதலாம் திகதியில் தொடங்கி உடனடியாக தொடர்ந்து வரும் மார்ச் மாதம் முப்பத்தோராம் திகதியில் முடிவடையும் பன்னிரண்டு மாதங்களினை கொண்ட காலப்பகுதியினை குறிக்கும். உதாரணமாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தைந்து என்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஏப்ரல் மாதம் முதலாம் தேதி ஆரம்பித்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மூன்றாம் மாதம் முப்பத்தோராம் தேதியுடன் முடிவடையும் பன்னிரண்டு மாத காலப்பகுதியினை கொண்ட பகுதியினை குறிக்கும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வரி மதிப்பீட்டாண்டுக்கு ஏற்புடைய தனிநபர் வருமான வரி வீதம் முதல் பன்னிரண்டு லட்சத்துக்கு வரி விலக்குக்கு உட்பட்டது. அடுத்த ஐந்து லட்சத்துக்கு ஆறு வீத வருமான வரி, அடுத்த ஐந்து லட்சத்திற்கு பன்னெண்டு வீத வருமான வரியும், அடுத்த ஐந்து லட்சத்துக்கு பதினெட்டு வீத வருமான வரியும், அடுத்து வரும் ஐந்து லட்சத்துக்கு இருபத்தி நான்கு வீத வருமான வரியும், அடுத்து வரும் ஐந்து லட்சத்துக்கு முப்பது வீத வருமான வரியும், மீதி உள்ளவற்றிற்கு முப்பத்தாறு வீத வருமான வரியும் ஏற்புடையதாகும். இந்த ஆவணம் இரு பகுதிகளை உள்ளடக்கியது. முதலாவது விவரத்திரட்டு படிவம், இரண்டாவது சொத்துக்கள் மற்றும் பொறுப்புகளினதும் கூற்று ஆகும். முதலாவது விபரத்திரட்டு படிவம். இது இரண்டு பக்கங்களை மட்டும் கொண்டதாகும். இங்கு எந்த ஒரு அட்டவணையும் இணைக்கப்பட வேண்டியதில்லை.
இரண்டாவது, சொத்துக்கள் மற்றும் பொறுப்புகளினதும் கூற்று. உள்நாட்டு இறைவரி சட்டத்தின் நூற்றி இருபத்தி ஆறாம் இரண்டாம் பிரிவின் கீழ் புதிதாக இம்முறை தனியார் வருமான வரிக்கு பதிவு செய்யப்பட்ட வரி செலுத்துனர்கள் மட்டுமே அல்லது இவ்வரி மதிப்பீட்டாண்டின் போது சொத்துக்கள் மற்றும் பொறுப்புகளின் கூற்றில் ஏதாவது மாற்றங்களை செய்துள்ள ஒரு நபர், அதாவது சொத்துக்களை சேர்த்தல், புதிதாக பெற்றுக்கொள்ளுதல் அல்லது சொத்துக்களை அகற்றுதல் போன்றவை. இந்த இலகுபடுத்தப்பட்ட திட்டத்தின் கீழ் விபரத்திரட்டினை சமர்ப்பிக்க விரும்பும் ஒருவர் விபரத்திரட்டு படிவம் மற்றும் சொத்துக்கள் மற்றும் பொறுப்புகளின் கூற்றினை நிரப்புதல் வேண்டும். ஒரு ஆள் கடந்த ஆண்டு இ சேவைகள் மூலம் தனியார் வருமான வரி விவரத்திரட்டினை சமர்ப்பித்திருந்து இவ்வரி மதிப்பீட்டாண்டின் போது சொத்துக்கள் மற்றும் பொறுப்புகளில் ஏதேனும் மாற்றங்களை செய்யவில்லையெனின் சொத்துக்கள் மற்றும் பொறுப்புகள் கூற்றினை சமர்ப்பிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதாவது ரமிஸ் முறைமை தானாகவே கடந்த ஆண்டு சொத்துக்கள் மற்றும் பொறுப்புகளின் கூற்றினை தானாகவே நிரப்பிக்கொள்ளும். ஒருவர் வெளிப்படுத்திய சொத்துக்கள் மற்றும் பொறுப்புகள் கூற்றில் ஏதேனும் மாற்றங்களை செய்ய விரும்பினால் வெளிப்படுத்துகையை திருத்துவதன் மூலம் மாற்றம் செய்யலாம். விபரத்திரட்டு சமர்ப்பிக்க வேண்டிய இறுதி திகதி. ஒவ்வொரு தனியாளும் பூரணப்படுத்தப்பட்ட விபரத்திரட்டினை, அதாவது விபரத்திரட்டு மற்றும் கட்டாயமான அட்டவணைகள் ஏதேனும் இருப்பின் மற்றும் தேவைப்படும் ஏனைய ஆவணங்கள் என்பவை உள்நாட்டு இறைவரி திணைக்களத்தின் இணையதள முகப்பின் ஊடாக இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு நவம்பர் மாதம் முப்பதாம் திகதி அன்றோ அல்லது அதற்கு முன்னரோ சமர்ப்பிக்குமாறு அறிவுறுத்தப்படுகின்றீர்கள். இலகுபடுத்தப்பட்ட திட்டத்தின் கீழ் வருமான வரி விபரத்திரட்டினை எவ்வாறு சமர்ப்பிப்பது? அனைத்து நபர்களும் தங்களது வருமான விபரத்திரட்டினை இலத்திரனியல் முறையில் சமர்ப்பிக்க வேண்டியிருப்பதால் இலத்திரனியல் சேவைக்கு உள்நாட்டு இறைவரி திணைக்கள முறைமையில் பதிவு செய்யப்படல் வேண்டும். அதாவது பின் இலக்கத்தினை பெற்றுக் கொள்ளுதல் வேண்டும். இலகுபடுத்தப்பட்ட திட்டத்தின் கீழ் நிகழ்நிலையில் வருமான விபரத்திரட்டினை சமர்ப்பிக்க தேவையான ஆவணங்கள், அதாவது டின் இலக்கத்துக்குரிய பின் இலக்கம், ஊழிய வருமானம் ஏதேனும் இருப்பின் டி டென் சான்றிதழ், வட்டி வருமானங்கள் ஏதேனும் இருப்பின் நிறுத்தி வைத்தல் வரி சான்றிதழ், அதாவது வித்ஹோல்டிங் டேக்ஸ் சான்றிதழ். பின்வருபவை தொடர்பான மேலதிக தகவல்களுக்கு உள்நாட்டு இறைவரி இணையதளத்தில் வெளியிடப்பட்டுள்ள அனைத்து வழிகாட்டுதல்களையும் நீங்கள் பின்பற்றலாம். வரி செலுத்துனர் அடையாள இலக்கம் டின் இலக்கத்தினை பெற்றுக் கொள்ளுதல், தனிப்பட்ட இரகசிய இலக்கம் அதாவது பின் இலக்கத்தினை பெற்றுக் கொள்ளுதல், கொடுப்பனவு செய்வதற்கான டின் இலக்கத்தினை பெற்றுக் கொள்ளுதல்.
உள்நாட்டு இறைவரி திணைக்கள இணையதளத்திற்கு சென்று மொழியினை தெரிவு செய்தல் வேண்டும். அடுத்து இ சேவைகளினை அணுகுதல் என்னும் பகுதியினை கிளிக் செய்தல் வேண்டும். அடுத்து தனிப்பட்ட வரி செலுத்துனர் என்பதனை தெரிவு செய்து நுழைவினை முன்னெடுத்தல் என்பதனை அழுத்தவும். அடுத்து உங்களது டின் இலக்கம் மற்றும் பின் இலக்கத்தினை உள்ளீடு செய்து திரையில் தோன்றும் எழுத்துக்களினை உள்ளீடு செய்தல் வேண்டும். அடுத்து லாகின் என்பதனை கிளிக் செய்தல் வேண்டும். நீங்கள் சரியான உள்ளீடுகளை என்டர் பண்ணுவதன் மூலம் உங்கள் பயனர் கணக்கிற்கு உட்செல்ல முடியும். உங்கள் பயனர் கணக்கு பகுதியில் ரிட்டர்ன் ஓ ஷெட்யூல் மேனேஜ்மெண்ட் பகுதியில் இண்டிவிஜுவல் இன்கம் டேக்ஸ் ஐஐடி என்பதனை தெரிவு செய்தல் வேண்டும். திரையில் தோன்றும் சமரி பகுதியில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் வரி மதிப்பீட்டாண்டு என்பதனை தெரிவு செய்து ப்ரொசீட் என்பதனை கிளிக் செய்யவும். அடுத்து நீங்கள் மொழி தெரிவினை விரும்பி மாற்றிக்கொள்ள முடியும். அதாவது தமிழ் மொழி அல்லது ஆங்கில மொழி அல்லது சிங்கள மொழிக்கு தெரிவு செய்து கொள்ள முடியும். அடுத்து வருமான மூலத்தினை தெரிவு செய்த பின்னர் அடுத்த என்பதனை கிளிக் செய்யவும். உங்களுக்கு ஊழிய வருமானம் மட்டும் இருப்பின் அதனை மட்டும் தெரிவு செய்து கொள்ளலாம். அல்லது ஊழிய வருமானம் முதன்மை ஊழியம் இரண்டாம் ஊழியம் இரண்டும் இருப்பின் இரண்டினையும் கிளிக் செய்து கொள்ளலாம். உங்களுக்கு வதிவிடத்தில் பொருத்தப்பட்ட சூரிய கலத்திலிருந்தான வருமானங்கள் ஏதேனும் இருப்பின் அதனையும் கிளிக் செய்து கொள்ளலாம். அல்லது உங்களுக்கு வங்கி மற்றும் நிதி நிறுவனங்களினால் முற்பண வருமான வரி கழிக்கப்பட்ட வட்டி வருமானங்கள் ஏதேனும் இருப்பின் அதற்குரிய பெட்டியில் நீங்கள் கிளிக் செய்து கொள்ளலாம். உங்களுக்கு ஏற்புடையவற்றை கிளிக் செய்த பின்னர் அடுத்த என்பதனை கிளிக் செய்யவும். அடுத்து வருமான விவரத்திரட்டின் பிரதான பக்கம் திரையில் தோன்றும். உங்களது வரி செலுத்துனர் அடையாள இலக்கம், பெயர், வரி மதிப்பீட்டாண்டு என்பதனை உறுதிப்படுத்திக் கொள்ள முடியும். அடுத்து பதிவு நிலை பதிவுடையவர் அல்லது பதிவற்றவர் என்பதனை தெரிவு செய்து கொள்ள முடியும். அத்துடன் சிரேஷ்ட பிரஜையாயின் ஆம் எனவும் அவ்வாறு இல்லையெனில் இல்லை என்பதனையும் தெரிவு செய்தல் வேண்டும். அடுத்து உங்களது ஊழிய வருமான விவரங்கள் தொழில் தருணரால் உள்நாட்டு இறைவரி திணைக்களத்துக்கு சமர்ப்பிக்கப்பட்டிருப்பின் தானாகவே பூர்த்தி செய்யப்படும். இல்லையெனில் சேர்க்க எனும் பகுதியினை கிளிக் செய்து தொழில் தருணரின் பெயர், ஊதியம், விலக்களிக்கப்பட்ட அல்லது விலக்கப்பட்ட வருமானம் போன்ற விவரங்களினை உள்ளீடு செய்து சேர்க்க என்பதனை கிளிக் செய்யவும்.
ஊழிய வருமானத்தின் மீது செலுத்தப்பட்ட ஏபிஐடி கிரெடிட்டினை உங்களது டி டென் சான்றிதழில் உள்ளவாறு பதிவு செய்தல் வேண்டும். இதேபோல இரண்டாம் ஊழியம் இருப்பின் அவற்றின் விவரங்களையும் உள்ளீடு செய்தல் வேண்டும். அடுத்து வட்டி வருமானம். வங்கிகளினால் சமர்ப்பிக்கப்பட்ட தரவுகளின்படி வட்டி வருமானம் ஏதேனும் இருப்பின் தானாகவே தோன்றும். அவ்வாறு தோன்றாவிடின் சேர்க்க என்பதனை கிளிக் செய்து வருமான மூலம் அல்லது வகை, நிறுத்தி வைத்தல் முகவரின் வரி இலக்கம், வட்டி வருமானம் தொடர்பான தகவல்களை உள்ளீடு செய்வதற்கு முதலாவதாக மூலம், அதாவது வருமான மூலம் அல்லது வகையினை பதிவு செய்தல் வேண்டும். நிறுத்தி வைத்தல் முகவரின் டின் இலக்கத்தினை பதிவு செய்தல் வேண்டும். நிறுத்தி வைத்த சான்றிதழ் இலக்கம், பெற்றுக்கொண்ட தொகை, கொடுப்பனவு தொகை, நிறுத்தி வைத்தல் முகவரினால் கழிப்பனவு செய்யப்பட்ட நிறுத்தி வைத்தல் அல்லது முற்பண வருமான வரி தொகை என்பவற்றினை உள்ளீடு செய்தல் வேண்டும். அடுத்து சேர்க்கை என்பதனை கிளிக் செய்து அதனை ஆட் செய்து கொள்ளலாம். அடுத்து வதிவிடத்தில் பொருத்தப்பட்ட சூரியக்கலம் மீதான விவரங்களினை உள்ளீடு செய்யவும். சோலார் பேனலுக்கான மொத்த செலவினம், அதாவது இவ்வாண்டில் செலவழிக்கப்பட்டிருப்பின் இந்த வருடத்துக்கான செலவினத்தையும் அல்லது முன்கரு கொண்டு வரப்பட்ட மீதி ஏதேனும் இருப்பின் அதனை பதிவு செய்யவும். ஒரு குறிப்பிட்ட மதிப்பீட்டாண்டுக்கு உயர்ந்தபட்சமாக ஆறு லட்சம் வரை நிவாரணமாக கோ கோர முடியும். சூரியக்கலம் மீதான வருமானத்தினை உள்ளீடு செய்யவும். அடுத்து ஏதேனும் தவணை கொடுப்பனவுகள் அல்லது ஏஐடிஓ வித்ஹோல்டிங் கொடுப்பனவுகள் செய்யப்பட்டிருப்பின் அவற்றினை பதிவு செய்து கொள்ளலாம். சுருக்கம் பகுதியில் உங்களது வருமான விவரங்கள் தோன்றும். அத்துடன் வரி வரவுகள் இருப்பின் கழிக்கப்பட்டு செலுத்த வேண்டிய மீதி இருப்பின் தோன்றும் அல்லது கோரப்பட்ட மீளளிப்பு இருப்பின் அதன் பெறுமதி தோன்றும். வரைவாக சேமிக்க என்பதனை கிளிக் செய்து விவரங்களை சேமித்துக் கொள்ள முடியும். அடுத்த என்பதனை கிளிக் செய்து அடுத்த பக்கத்திற்கு செல்ல முடியும். மாற்றங்களை சேமிக்க விரும்பின் எஸ் என்பதை கிளிக் செய்து உறுதிப்படுத்திக் கொள்ளலாம். உங்கள் விவரத்திரட்டு வரைவாக சேமிக்கப்பட்டுள்ளது. கோப்பிடும் திகதி வரை சமர்ப்பிப்பதற்கு கிடைக்கும். அதன் பின்னர் கணனியிலிருந்து தானாகவே நீக்கப்படும் எனும் மெசேஜ் உங்களுக்கு தோன்றும். ஓகே செய்து அடுத்த பகுதிக்கு செல்ல முடியும். அடுத்து சொத்துக்கள் மற்றும் பொறுப்புகளின் கூற்று பகுதியாகும். நீங்கள் ஏற்கனவே கடந்த வருடம் விவரங்களை சமர்ப்பித்து இருப்பின் அவை தொடர்பான விவரங்கள் தானாகவே தோன்றும். மாற்றங்கள் ஏதேனும் இருப்பின் இட்டைப்படுத்திக் கொள்ள முடியும்.
அல்லது நீங்கள் ஏதேனும் சொத் சொத்துக்களை சேர்க்க வேண்டியிருப்பின் வரிசையை சேர்க்க என்பதனை கிளிக் செய்து அவற்றின் விவரங்களினை பதிவு செய்தல் வேண்டும். பதிவு செய்து சேர்க்க என்பதனை கிளிக் செய்யவும். முப்பத்தொன்று மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று காலவைப்பு, அதாவது கரண்ட் அக்கவுண்ட் அடங்கலாக வங்கி மீதிகளினை உள்ளீடு செய்யவும். முப்பத்தொன்று மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று அல்லது அதற்கு முன்னர் பங்கு இருப்புக்கள் பிணையங்கள் தொடர்பான விவரங்களினை பதிவு செய்யவும். அத்துடன் முப்பத்தொன்று மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று உள்ளவாறு கையிலுள்ள காசு மீதி என்பவற்றை பதிவு செய்யவும். முப்பத்தொன்று மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று உள்ளவாறு வழங்கப்பட்ட கடன் அல்லது வரவேண்டிய தொகை ஏதேனும் இருப்பின் அவற்றினையும் பதிவு செய்து கொள்ளவும். அத்துடன் முப்பத்தொன்று மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று உள்ளவாறு தங்கம், வெள்ளி, ரத்தினங்கள், நகைகள் போன்றவற்றின் பெறுமதியினையும் உள்ளீடு செய்து கொள்ள முடியும். வியாபார சொத்துக்கள் ஏதேனும் உள்ளீடு செய்து கொள்ளலாம். அவற்றின் விவரங்களை புதிதாக சேர்ப்பதற்கு வரிசையை சேர்க்க என்பதனை கிளிக் செய்து பதிவு செய்து கொள்ளலாம். அடுத்து பொறுப்புகளின் பகுதி. முப்பத்தொன்று மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று உள்ளவாறான பொறுப்புகள். வியாபாரத்தின் மூலதன நடைமுறை அல்லது கடன் அட்டை கணக்கின் எவையேனும் பற்று மீதிகள் அடங்கலாக அனைத்து பொறுப்புகளும் வெளிப்படுத்தப்படல் வேண்டும். இம்மதிப்பீட்டாண்டு காலத்தில் கை கொள்ளப்பட்ட அல்லது அன்பளிப்பாக கிடைக்கப்பெற்ற ஏதேனும் சொத்துக்கள் இருப்பின் அவற்றினையும் உள்ளீடு செய்து கொள்ளலாம். இவ்வருடத்தின் போது பங்குகள் அடங்கலாக சொத்துக்களை பாரதீனப்படுத்த, அதாவது விற்பனை அல்லது மாற்றீடு செய்தல், கைமாற்றல், அன்பளிப்பு ஏதேனும் இருப்பின் அவற்றின் விவரங்களினையும் உள்ளீடு செய்து கொள்ளலாம். அனைத்து விவரங்களினையும், அதாவது சொத்துக்கள் மற்றும் பொறுப்புகள் விவரங்களினை பூர்த்தி செய்த பின்னர் அடுத்த என்பதனை கிளிக் செய்து வெளிப்படுத்தல் பகுதிக்கு செல்ல முடியும். வெளிப்படுத்தல் பகுதியில் விபரத்திரட்டு அல்லது விபரத்திரட்டின் பகுதி ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கணக்காளர் அல்லது கொடுப்பனவு அடிப்படையில் வேறு எவரேனும் நபரினால் தயாரிக்கப்பட்டது எனின் ஆம் என்பதையும், அவ்வாறு இல்லை எனின் இல்லை என்பதனையும் கிளிக் செய்து கொள்ளவும். ஆம் என கிளிக் செய்தின் பகுதி ஏயினை நிரப்புவதற்கு விபரத்திரட்டு அல்லது விபரத்திரட்டின் ஒரு பகுதி அங்கீகரிக்கப்பட்ட கணக்காளர் அல்லது கொடுப்பனவு அடிப்படையில் வேறு எவரேனும் நபரினால் தயாரிக்கப்பட்டதாயின் ஆம் என கிளிக் செய்து பகுதி ஏயினை நிரப்புவதுடன் அத்தகைய நபரினால் வழங்கப்பட்ட சான்றிதழ் அல்லது சான்றிதழ்களினை இணைக்கவும். அவ்வாறு இல்லையெனின் இல்லை என்பதனை கிளிக் செய்து பகுதி பியினை நிரப்புதல் வேண்டும். நீங்கள் உள்ளீடு செய்த விவரங்கள் திரையில் தோன்றும். அவை சரியானதா என்பதனை உறுதிப்படுத்தி சரி எனின் விவரங்களினை சமர்ப்பித்துக் கொள்ள முடியும் அல்லது திருத்திக் கொள்ள முடியும். ஏதேனும் ஆவணங்கள் இருப்பின் துணை ஆவணங்களை பதிவு செய்து கொள்ள முடியும்.
அச்சிடு என்பதனை கிளிக் செய்து பிரிண்ட் செய்து கொள்ள முடியும். ஏதேனும் திருத்த வேண்டி இருப்பின் திருத்த என்பதனை கிளிக் செய்து மாற்றங்கள் அல்லது திருத்தங்கள் இருப்பின் திருத்திக் கொள்ளலாம். துணை ஆவணங்களை பதிவேற்றம் என்பதனை கிளிக் செய்து டி டென் சான்றிதழ் அல்லது நிறுத்தி வைத்தல் வரி கழிப்பனவு சான்றிதழ் போன்ற ஆவணங்களினை பதிவேற்றம் செய்ய முடியும். அடுத்து சேமிக்க என்பதனை கிளிக் செய்யவும். அனைத்தும் சரியெனின் உறுதிப்படுத்திய பின்னர் சமர்ப்பிக்க என்பதனை கிளிக் செய்து விபரத்திரட்டினை சமர்ப்பித்துக் கொள்ள முடியும். சமர்ப்பிக்க வேண்டுமா எனும் கன்ஃபர்மேஷன் மெசேஜில் எஸ் என கிளிக் செய்ய வேண்டும். பின்னர் அனுமதிக்காக விபரத்திரட்டு சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. ஓகே என்பதை கிளிக் செய்து சமர்ப்பிக்க முடியும். விபரத்திரட்டினை சமர்ப்பித்த பின்னர் அக்னாலேஜ்மெண்ட் பகுதி கிடைக்கும். அக்னாலேஜ்மெண்டில் பிரிண்ட் என்பதனை கிளிக் செய்து உங்களுக்கு தேவையெனில் பிரிண்ட் செய்து வைத்துக் கொள்ளலாம் அல்லது கணனியில் சேமித்துக் கொள்ளலாம். மேலதிக தகவல்களுக்கு உள்நாட்டு இறைவரி திணைக்கள வலைத்தளத்தில் பதிவேற்றம் செய்யப்பட்டுள்ள வழிகாட்டிகளை பார்வையிடவும். தரவிறக்கம் பகுதிக்கு சென்று படிவங்கள் மற்றும் விபரத்திரட்டுக்கள் பகுதியில் வருமான விபரத்திரட்டுக்கள் வரி மதிப்பீட்டாண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து பகுதியின் உங்களுக்கு தேவையான வருமான விவரத்திரட்டு படிவம், அட்டவணைகள் அல்லது சொத்துக்கள் மற்றும் பொறுப்புகளின் கூட்டு என்பவற்றினை தரவிறக்கம் செய்து கொள்ளலாம். அத்துடன் விவரத்திரட்டினையும் அட்டவணைகளையும் பூர்த்தி செய்வதற்கான வழிகாட்டி, தனிநபர் வருமான வரியை நிகழ்நிலையில் சமர்ப்பிப்பதற்கான வழிகாட்டி என்பவற்றினை பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். உள்நாட்டு இறைவரி திணைக்கள இணையதளத்தின் முகப்பு பக்கத்தில் தனிநபர்கள் என்பதின் கீழ் தனிநபர் வருமானத்தை ஆன்லைனில் தாக்கல் செய்வதற்கான வழிகாட்டியினை தரவிறக்கம் செய்து கொள்ளலாம். மேலதிக விளக்கங்களுக்கு உள்நாட்டு இறைவரி திணைக்கள பத்தொன்பது நாற்பத்தி நான்கு என்னும் அழைப்பு நிலையத்தினை தொடர்பு கொள்ளலாம். நன்றி.